அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஷபானுடைய கடைசியில் நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த ஒரு வஜீஃபா. அதாவது கடன் அதிகமாக இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு தீராத கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதை தீர்த்து வச்சிருவான். உங்களோட பர்ஸ் இனிமே காலி ஆகவே ஆகாது. எப்போதுமே பர்ஸ் நிறைந்தே இருக்கும். எடுக்க எடுக்க செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். வருடம் முழுவதும் பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது. யாரிடமும் கையேந்த வேண்டிய சூழ்நிலையும் இருக்காது. இந்த அமல் ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆலிம்கள்கிட்ட கேட்டாங்க செல்வத்துக்காக அப்படின்னா அவங்க இந்த அமலை தான் சொல்லி தருவாங்களாம். அப்படி ஒரு ஆலிம் ஒரு குடும்பத்துக்கு இந்த அமலை சொல்லி தந்தாங்களாம். இன்றைக்கு அதாவது ஒரு வருடத்தில் அவங்க 7 கோடிக்கு சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்காங்க. 7 கோடி ரூபாய் சொத்துக்கு இன்றைக்கு அவங்க முதலாளியாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆலிம் கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக தெரிவித்தாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு இதற்கு பெயரும் வைக்கக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் பெண்கள் யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த அமலை இந்த ஷபானுடைய கடைசியில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது வருடம் முழுவதும் இதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கோடிக்கணக்கான ரூபாய் கடனாக இருந்தாலும் அடுத்த வருடத்தில் அல்லாஹ் உங்களை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு முதலாளியாக மாற்றி வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் எல்லோருக்குமே அப்படிப்பட்ட நசீபை கொடுக்கட்டும். ஏன்னா இன்றைக்கு பணத்துடைய தேவை அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே இருக்குது. பணம் தேவையில்லை அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது. அந்த அளவு செல்வத்தை சார்ந்து தான் நம்மளோட எல்லா தேவையுமே இருக்குது. அது நம்மளோட தேவைகள் போக மீதம் கையில் இருந்தது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி நம்ம எல்லோருக்குமே. இன்னும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு இது பணமும் ஒரு பெரிய முக்கியமான ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட தேவையான பணத்தை அல்லாஹ் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமலை தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான், நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை மறக்காமல் சும்மா விளையாட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வருஷத்தில் அல்லாஹ் எவ்வளோ பரக்கத் செய்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட உணர முடியும். ஏன்னா இதை யாருக்கெல்லாம் அந்த ஆலிம் சொன்னாங்களோ அவங்க எல்லாம் திரும்ப வந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்களாம். இதை செஞ்சு வச்சதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, செல்வத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அல்லாஹ் தாலா எங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டான், பரக்கத் செஞ்சுட்டான்னு சொல்கிறாங்களாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களோட குடும்பத்தையும் செல்வ செழிப்போட பரக்கத்தான ஒரு குடும்பமாக மாற்றி வைக்கட்டும். இப்போது இந்த அமலை செய்யறதுக்கு நமக்கு 3 கிராம்புகள் தேவை. இந்த கிராம்பில் செய்து வைக்கக்கூடிய அமல்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதை செஞ்சவங்க குடும்பத்திலையும் அல்லாஹ் நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். எனவே இந்த அமலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப பரக்கத்தான ஒரு அமல். இது பலராலும் சோதிக்கப்பட்ட ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை கட்டாயம் செய்யுங்க. இப்போது இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, 3 கிராம்பை எடுத்துக்கணும். அதில் சூரா கௌசரை நம்ம 129 முறை ஓதி ஊதணும். அதாவது ஒரு கிராம்பை நம்ம எடுத்துக்கணும், அதில் 129 முறை ஓதி ஊதணும். அடுத்தது இன்னொரு கிராம்பை எடுக்கணும், அதில் சூரா கௌசரை 129 முறை ஓதணும். இப்படியே 3 கிராம்புலையும் நீங்கள் 129 முறை நீங்கள் ஓதி ஊதிக்கணும். இன்னும் ஒரு கிராம்பில் நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் ஊதணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு முறை ஓதிட்டோம், அந்த கிராம்பில் ஊதிட்டு அடுத்த இரண்டாவது முறை இன்னொரு முறை இன்னா தீனாவை ஆரம்பித்து ஓதிட்டு அதில் ஊதிக்கணும். இப்படி செஞ்சாலும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமலை நீங்கள் ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஓதுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பீரியட்ஸ் டயத்தில் செய்யக்கூடாது. இன்னும் சுத்தமான நிலையில் இருந்து நீங்கள் குளித்து ஒழு எடுத்து இதை நீங்கள் தூய்மையாக இருந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத் ஓதுங்க. இதை ஓதி முடிச்சுட்டு இந்த அமலை முடிச்சுட்டு இறுதியாகவும் நீங்கள் 3 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அல்லாஹ்வே பரக்கத்தை கொடியா அல்லாஹ்னு கேளுங்க. இந்த கிராம்பை நீங்கள் ஓதி முடித்த பிறகு பத்திரமான ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அல்லது உங்களுடைய கணவர் வெளியில் போகிறாங்க, வெளியில் போகக்கூடிய இடத்துல இருக்கணும் அப்படின்னா இன்னொரு முறை இதே போல் ஓதி ஊதி அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. இன்னும் உங்களுடைய வாகனத்தில் வச்சுக்கலாம், உங்களுடைய வீட்டில் வச்சுக்கலாம், உங்களுடைய கடைகளில் வச்சுக்கலாம், இன்னும் உங்களுடைய கணவருடைய பாக்கெட்டில் கூட நீங்கள் வச்சு விட்டுறலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு அமலை நீங்கள் சும்மா விளையாட்டாக செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஓதி ஊதத்தான் போகிறோம், நம்ம எந்த தவறான காரியத்தையும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதற்கு அல்லாஹ் தஆலா இவ்வளோ பரக்கத்தை கொடுக்குறான் அப்படின்னா நம்ம ஏன் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது? இதனால் நம்மளுடைய கஷ்டம் நீங்குது, கடன் நீங்குது அப்படின்னா அதையே நம்ம முயற்சி செய்து பார்க்கக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக எல்லோருமே நம்பிக்கையோட முயற்சி செய்து பாருங்கள். இன்னும் சொல்லப்படுது, இந்த அமலை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 நாட்களில் நமது செல்வத்தில் மாற்றங்கள் ஏற்பட தொடங்குமா. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நாளைக்கு பிறகு நீங்களே கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு மாற்றங்கள் வர தொடங்கிருச்சு அப்படின்னு. இப்போது வேலை இல்லை அப்படின்னா இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும்.
பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கிரும். உங்களுக்கு அது நலவை ஏற்படுத்தும். செல்வத்தில் அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்வான். அரியாபுரத்திலிருந்து செல்வத்தை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான ரஹ்மத்தான இந்த சிறந்த ஒரு அமலை நாம் எல்லோருமே செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.